நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நின்றாய்.
விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது.
செங்கல் தூவிய செங்கல் தூவிய வாய் திறந்து, செங்கல் தூவிய வாய் திறந்து நீ ஒரு திருமுகம் சொன்னாய்.
கை,
பற்றை திங்.
மூணு வேளை சோத்துக்காக எதெல்லாம் பொறுத்துக்கிற வேண்டியிருக்கு. ஐயோ.
அதையும் இப்படிதான் வச்சுக்கணும். Okay okay.
மணியோ இப்ப 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
பார்வதி இந்த Dress போட்டு பரதநாட்டியம் ஆடும் போது அந்த பரதநாட்டிய தாயே இறங்கி வந்துருவாங்க போல.
பரதநாட்டியத்துக்கு எதிரி தாய் பைத்தியம்.
அந்த தாய் ஐயோ காது கேக்குது எல்லாத்துக்கும், கொஞ்சம் மெதுவா பேசு திவ்யா.
கடுகு
புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
பூண்டு பேஸ்ட்
நான் தரேன், நான் தரேன், தரோம் தரும்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
டீ ஆறிடாம
இவளுகளை விட்டா விடிய விடிய அரப்பாளுக போல ரெண்டு பேரும்.
What nonsense you are talking about me?
சோலி முடிச்சு.
ரொம்ப போட்டுருச்சா?
கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரி
தேங்காய் எண்ணெய் போடுவோமா? எங்கேயோ பார்த்தனே தேங்காய் எண்ணெய, ஃப்ரீஸா இருக்கு.
இல்லடா, இத பிதுக்கி வர்றதுக்குள்ள என் காயமே ஆறிடும் போல.
நாளை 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 நீ இன்றே இழக்காதே, இன்றே இழந்தால் நாளை நாளை.
இருக்கு எனக்கு என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
அதை நீ மறக்காதே, என்ன அதை நீ மறக்காதே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.